இந்த வீடியோவில் தமிழ் இலக்கியம் பற்றிய பொது அறிவினை பார்ப்போம். மிக பழைய தமிழ் எழுத்து எது? வட்டெழுத்து, கிரந்த எழுத்து, பிராமி எழுத்து, தேவநாகரி. விடை வட்டெழுத்து. திருப்பாவை ஜூயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆளவந்தார், நஞ்சீயர், ராமானுஜர், மணவாள முனிவர். விடை ராமானுஜர். மூட நம்பிக்கையை எதிர்த்து கல்கி எழுதிய சிறுகதை எது? கணையாழியின் கனவு, வீணை பவானி, கேதாரியின் தாயார், காதாரக்கல்லன். விடை கேதாரியின் தாயார். பிள்ளைத்தமிழ் இலக்கிய வகைக்கு முதன் முதலில் வித்திட்டவர் யார்? பெரியாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார். விடை பெரியாழ்வார். தமிழ் என்ற பெயருக்கு நிகரான சமஸ்கிருத பெயர் திராவிட என்பதாம் என்றவர் யார்? ஹீராஸ், கால்டுவெல், ஹால், கமில் ஸ்வலபில். விடை கால்டுவெல். ஏரிய மடல் திறம் எத்திணைக்குரியது? கைக்கிளை, குறிஞ்சி, பாலை, பெருந்திணை. விடை பெருந்திணை. கூயி மொழி எம்மாநிலத்தில் பேசப்படுகிறது? ஒரிசா, பீகார், மைசூர், அஸ்ஸாம். விடை ஒரிசா. மாதவி கோவலனுக்கு எழுதிய கடிதங்கள் எத்தனை? 4, 5, 3, 2. விடை 2. தாலாட்டு பாட்டின் ராகம் எது? இந்தோளம், மோகனம், நீலாம்பரி, சிந்து பைரவி. விடை நீலாம்பரி. பழமொழி என்ற சொல்லை முதன் முதலில் எடுத்தாண்ட சங்க இலக்கியம் எது? கலித்தொகை, அகநானூறு, பதிற்றுப்பத்து, குறுந்தொகை. விடை அகநானூறு. ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்ட சாமிநாத சர்மாவின் நாடகம் எது? அபிமன்யு, காளமேகம், வித்யாசாகரர், பாணபுரத்து வீரன். விடை பாணபுரத்து வீரன். பத்து பாட்டு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? உ.வே.சா., பரிமேலழகர், மயிலைநாதர், வெங்கட்ராமன். விடை மயிலைநாதர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் felialves YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.